எங்க வீட்ல இருந்து மீனா வெளியில போயிடுறாங்க. காணாம போன மீனாவை இன்னும் வீட்ல காணோம்னு சொல்லி எல்லாரும் பதட்டப்பட்டு இருக்க, எங்க விஜயாவுக்கு வேற ஒரு பக்கம் பதட்டமாகுது. எங்க மனோஜ் சொன்ன மாதிரி அவ ஏதாவது லெட்டர்ல எழுதி வச்சுட்டு எங்கேயாவது போய் ஏதாவது பண்ணிக்கிட்டானா அப்புறம் மாமியார் கொடுமைன்னு சொல்லி நம்மளும் ஜெயிலுக்குள்ள தூக்கி வச்சிருவாங்களே நினைச்சு இங்க விஜயா ரொம்ப பயத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. அதே நேரம் இங்க முத்துவும் வந்துட்டு நாங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்க செல்வத்தை கூட்டிட்டு தெரு தெருவா அலையிறாங்க. ஆனா மீனா கிடைக்கல. கிடைக்காத பட்சத்துல எங்க கடைசியில போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போக அங்க சத்யாவும் இருந்துகிட்டு இருக்காங்க. சத்யா வந்துட்டு இங்க முத்து மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காங்க. ஆனா முத்து வந்துட்டு மீனாவை காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காங்க. இங்க உங்க பிரச்சனையிலலாம் அடுத்ததா வச்சுக்கோங்க, முதல்ல உங்க ஒய்ஃப் மீனாவை கண்டுபிடிக்கணும்ல, அதை முதல்ல பார்க்கலான்னு சொல்ல இது சத்யாவுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமா இருக்கு. இந்த சிட்டி சொன்னபடி நம்ம முத்து மாமாவை எப்படியாவது உள்ள தூக்கி வச்சிடலான்னு நினைச்சா இங்கே என்னடானா போலீஸ் இவருக்கு சப்போர்ட்டா பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சத்யா ரொம்ப கோவப்படுறாங்க. என்ன சார், நான் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தா என்னோட கம்ப்ளைண்ட்டை ஏத்துக்காம இப்படி நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்றீங்களேன்னு சொல்லி கேட்க இங்க போலீஸும் சொல்றாங்க சத்யாவை பார்த்து, நீ உன்னோட குடும்ப பகையை காரணமா வச்சு இப்போ நீ அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கே தவிர உங்க அக்காவை கண்டுபிடிக்கணும்ன்றது உன்னுடைய எண்ணம் இல்லைன்றது நீ பேசுற விதத்துல எனக்கே தெரியுது. ஆனா அவருடைய பேச்சுல உண்மை தெரியுது, அவருடைய மனைவியை காணுன்ற ஒரு பதட்டம் தெரியுது. ஆனா இப்போ முக்கியம் அந்த பொண்ணு எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது மட்டும்தான், உங்க பகையெல்லாம் அப்புறமா பேசிக்கோங்கன்னு சொல்லி எங்க போலீஸ் வந்துட்டு சத்யாவோட எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு எங்க முத்துவுக்கு சப்போர்ட்டா நின்று பேசுறது முத்துவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க முத்துவோட கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிறாங்க. அதே போல உடனடியா நடவடிக்கையும் எடுக்கிறாங்க. இந்த பொண்ணு எங்க இருக்குன்னு நாங்க கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்க முத்துவும் ரொம்ப பதட்டப்பட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது மீனாவை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டத்துல எங்க முத்துவும் இருந்துகிட்டு இருக்காங்க. இங்க ரொம்ப சுகத்தோட வெளியில போற எங்க சத்யா வந்துட்டு இவரை தூக்கி உள்ள வச்சிடலாம், அக்காவை நம்மளே கண்டுபிடிச்சிடலான்னு பார்த்தா இப்ப என்னடானா இவங்க இப்ப நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்காம முத்து கொடுத்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டாங்க. சரின்னு இங்க வந்துட்டு ரொம்ப சுகத்துல அங்க சிட்டியை பாக்குறதுக்காக போறாங்க. சிட்டிகிட்ட போய் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்ல, சரி பரவாயில்ல விடு சத்யா, நீ உங்க மாமா மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போன, உங்க மாமாவால எதுவும் உங்க அக்காவுக்கு ஆயிடும் நினைச்சுதான் நான் அந்த மாதிரி விஷயத்த பண்ண சொன்னேன். ஆனா போலீஸ் எங்க முத்து பக்கம் இருக்கிறதுனால நம்ம இதுக்கு மேல என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்க சிட்டி சொன்னதை கேட்டு சத்யா ரொம்ப பயப்படுறாங்க. ஒருவேளை அவரால் எங்க அக்காவுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு நினைச்சு பயப்படுறாங்க. ஆனா சிட்டி தான் வந்துட்டு கடைசியில எங்க மீனாவை கடத்தி வச்சிருக்காங்க. அந்த விஷயத்தை அவருடைய நண்பர் மூலமா எங்க சத்யாவும் தெரிஞ்சுக்கிறாங்க. வெளியில வர சத்யா அங்க தண்ணி அடிச்சுட்டு இருக்க அவங்க நண்பர்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லி புலம்ப அவங்க வந்துட்டு இதெல்லாம் சிட்டி தான் பண்ணான்னு சொல்லி போதையில உளர இது சிட்டிக்கும் தெரிய வர அப்போ சிட்டியோட முழு எண்ணத்தையும் புரிஞ்சுக்கிறாங்க சத்யா. இந்த விஷயத்தை உடனே நம்ம மாமாட்ட சொல்லணும்னு நினைச்ச இவரும் உடனே எங்க முத்துவுக்கு கால் பண்ணி சொல்ல முத்து உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போலீஸுடைய ஆட்கள் மூலமா இங்க வந்து எங்க சத்யா இருக்கிறதுக்கு நேரடியா வராங்க. நேரடியா வர சத்யா கிட்ட இங்க நடந்த விஷயம் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க முத்து. அந்த இடத்துலயே வந்துட்டு போலீஸும் வந்துட்டு எங்க சிட்டியை அரெஸ்ட் பண்ண சிட்டியை வந்துட்டு அடிக்கிற அடியில மீனா எங்க இருக்காங்கன்ற உண்மையும் சொல்லிடுறாங்க. ரொம்ப கோவமா இருந்த சத்யாவும் நேரா சிட்டியோட சட்டையை பிடிச்சு இழுத்து, எதுக்காக சிட்டி இப்படி பண்ணனா, உன்னை எவ்வளவு நம்பின, ஆனா நீ கடைசியில எங்க அக்காவை கடத்தி வச்சு நீ அடிச்சிருக்க, கொடுமைப்படுத்திருக்க, எதுக்காக இப்படி பண்ணனு சொல்லி கேட்க அவ உனக்கு மட்டும்தானே அக்கா, எனக்கு ஒன்று அக்கா கிடையாதேன்னு சொல்லி எங்க சிட்டியும் சொல்றாங்க. பின்ன எதுக்காக என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்தன்னு சொல்லி இங்க வந்து சிட்டிகிட்ட வந்து சத்யா கேக்குறாங்க. அதுக்கு சிட்டியும் உங்க அக்காவை ஏதாவது செஞ்சுட்டு அந்த பழியை தூக்கி முத்து மேல போட்டு உனக்கும் முத்துவுக்கும் இருக்கிற விரிசலை பெருசாக்கணும்னு நினைச்சேன், ஆனா இப்படி ஆகும்னு நினைக்கலேன்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாங்க எங்க சிட்டியும். ஆனா போலீஸ் அடிக்கிற அடியில உண்மையெல்லாம் ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சத்யாவும் வந்துட்டு எங்க சிட்டியோட எண்ணத்துல என்ன இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு எங்க காலில் விழுந்து முத்துவோட காலில் விழுந்து மன்னிப்பும் கேட்குறாங்க. எங்க மீனாவையும் கண்டுபிடிச்சிடுறாங்க முத்து.